வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் காணொலி மூலம் நம்முடன் இணைந்திருப்பவர் அகில பாரத மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் பாபு பரமேஸ்வரன். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இப்போ பார்க்க போனா தமிழகத்துல அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் கிளப்பிய பூதம், அதாவது செங்கோட்டையன் வந்து பல நாட்களுக்கு முன்பாகவே இந்த பக்கமா அந்த பக்கமா என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்தாரு அப்படின்ற ஒரு பல்வேறு தகவல் நமக்கு உண்டு. இதற்கு இதை வந்து டெல்லியில இருந்து பிஜேபி வந்து இதோட பேக் பேக்கில் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் சொன்னாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
செய்திமலர் யூடியூப் சேனலுக்கு முதல் கண் வணக்கம். எதுக்கெடுத்தாலும் பிஜேபி பிஜேபின்னு சொல்றது வந்து திமுகவுடைய ஒரு தாரக மந்திரமா போயிடுச்சு.
ம்
ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஆரம்பிச்சதுல இருந்தே அவங்களுடைய கூக்குரல் பயங்கரமா எல்லா இடத்துலயும் கூவிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கூட்டணியை பத்தி பேசாம அதிகமாக திமுக பேசினது பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் வந்துட்டு போனதுல இருந்து கூட்டணி அமைஞ்சதுல இருந்து ஏடிஎம்கே டிஏ கூட்டணியை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. பிஜேபிக்கு தமிழகத்தில் அதிமுக மூலமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பை நிச்சயப்படுத்த வேண்டும் என்பதுதான் உறுதியான குறிக்கோள். அது எல்லா கட்சிக்கும் இருக்கக்கூடிய ஒரு கோல்.
ம்
அப்போ அலையன்ஸ் சுமூகமாக முடிந்து மற்ற விஷயங்களை பத்தி பேச போகக்கூடிய இந்த நேரத்துல பிஜேபி வந்து புதிதாக ஒருத்தரை ஏடிஎம்கேல இருந்து கிளப்பி விடுவாங்களாங்கிறது ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின்.
அப்புறம் அப்புறம் எதுக்கு இல்ல இல்ல அமித்ஷா அமித்ஷா வந்து உடனடியாக செங்கோட்டையனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு பாக்குறதுக்கு.
அடிப்படையான
அவரே இங்க பிரச்சனையும் தெரியுது. எதற்காக ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்க்கணும், அந்த கேள்வி வரும்ல
சார். அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் வந்து ஒரு தோழமை கட்சியோடைய ஒரு மூத்த நிர்வாகி வரும்போது ஒரு அப்பாயின்மெண்ட் மரியாதை நிமித்தமாக கொடுக்கறதுங்கிறது சாதாரண விஷயம்.
ம்
ஆனா என்ன பேசப்பட்டது என்பது இதுவரை யாருக்கும் உண்மையான நிலைமை தெரியாது.
ம்
யூகத்தின் அடிப்படையில தான் அவர் போனாரு பேசினாருங்கிறத சொல்றாங்க. நாம என்ன சொல்றோம்னா பிஜேபி இதற்கு பின்னால் இல்லவே இல்லை என்பது வந்து நிச்சயமாக சொல்லலாம். ஏன்னு சொன்னா கொல்லிக்கட்டையால தலையை நம்மளே சொரிஞ்சுக்க மாட்டோம். நம்ம கூட்டணி அமைச்சிட்டோம்.
ம்
அந்த கூட்டணியை விட்டு ஏற்கனவே இரண்டு பேர் விலகி போயிருக்கிறாங்க. என்டிஏ கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் விலகி போயிருக்கிறாங்க. ஏதோ ஒரு காரணம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு இரண்டு கோடி இருபது லட்சம் தொண்டர்களுடைய ஒரு அதிமுகவை வந்து இன்னொரு நிர்வாகியை வைத்து என்ன செய்யணும்னு பிஜேபி நினைப்பாங்கன்னு இந்த மக்கள் நினைக்கிறாங்கன்னோ, இந்த ஊடகங்கள் நினைக்கிறாங்கன்னோ, இல்ல எதிர்கட்சிகள் நினைக்கிறாங்கன்னோ தெரியல.
ம்
ரெண்டாவது, இது உட்கட்சி பிரச்சனை.
ம்
இந்த உட்கட்சி பிரச்சனைக்குள்ள நம்ம என்ன சொல்லலாம், நமக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டை தாண்டி வரமாட்டாங்க. ஏன்னா இவர்கள் கூட்டணி பேசியது வைத்திருப்பது எல்லாமே திரு எடப்பாடி பழனிசாமி கிட்டக்க. என்ன சொல்லலாம் சார், பார்த்து என்ன முடியுமோ நீங்க செய்யுங்க, உங்களுக்கு எது சாதக பாதகம்னு உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி மேலோட்டமான ஒரு அட்வைஸ் தான் பண்ண முடியுமே தவிர, அதாவது கூட்டணி தர்மத்தை மீறாமல், சப்போஸ் செங்கோட்டையன் போயிட்டாரு, வேற ஒருத்தர் போயிட்டாரு அப்படிங்கும் போது நீங்க என்ன சொல்லலாம், ஐயா நீங்க பார்த்து இதை பத்தி பேசி முடிங்க, பிரச்சனை வெளியில வராம தேர்தல் நேரத்துல இந்த பிரச்சனைகள் பெரிதாகாமல் ஓட்டு வங்கியை பாதிக்காத இருக்காம செய்யுங்கன்னு சொல்லி ஒரு அட்வைஸ் கொடுக்கலாமே தவிர, நீங்க செங்கோட்டையனை வச்சு ஏடிஎம்கேல என்ன செய்ய முடியும்?
ம் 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 ம்
இன்று அவர் பின்னால் இருப்பவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம் இல்ல இல்ல ஏதாவது இது இல்ல இல்ல இது எப்படின்னா ஒரு கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுக்கு ஒரு பிளாக்மெயில் பண்றதுக்காக நான் உங்களுக்கு ஈக்குவலா இன்னொருத்தர் இருக்காரு பாருங்க அப்படின்றதுக்காக கூட இருக்கலாம் இல்லையா?
அப்போ ஏடி இல்ல அது வந்துங்க குழப் இதெல்லாம் எப்ப நடக்கும் தெரியுமா? எடப்பாடி அவர்கள் பிஜேபியோடைய விஷயங்களை தட்டி கழித்தாலோ இல்லை எதிராக, அதாவது பாராளுமன்ற தேர்தலில் இரு துருவங்களாக இவர்கள் செயல்பட்டார்கள் அல்லவா, திரு அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி அவர்களும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுவது போல, அது தனிப்பட்ட விரோதமோ இல்ல கட்சி விரோதமோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக பேசினாங்க.
ஆமா.
அதனுடைய இழப்பு என்னங்கிறது பிஜேபிக்கும் நன்றாக தெரியும், ஏடிஎம்கேக்கும் நன்றாக தெரியும். ஸோ அப்படி இருந்து ஒரு சுமூகமான சூழ்நிலை போய்கொண்டு இருக்கும் போது எதற்காக எடப்பாடியை தவிர்த்து இன்னொருவரை உள்ளே கொண்டு வர வேண்டும்? இது ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. இந்த கேள்விக்கு யாருக்கிட்டையும் பதில் கிடையாது.
ம் ம் ம்
இன்னைக்கு வந்து ஒரு பெரிய லெவல் லீடரா இருக்கிறது வந்து திரு எடப்பாடி அவர்கள்.
ம்
எடப்பாடியை விட்டீர்கள் என்றால் ஏடிஎம்கேவில் இன்று ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கணுங்கிறது திருமதி சசிகலா அவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க.
ம்
இது மொத்தத்தையும் ஆர்கனைஸ் பண்றது அப்படிங்கிறதோ இல்ல அவங்க சொன்னா கொஞ்சம் பேர் கேட்பாங்கிறதோ திருமதி சசிகலா அவர்கள், சின்னம்மா அவர்கள் நினைத்தால் மட்டுமே சில விஷயங்களை செய்ய முடியும். செங்கோட்டையன் என்பவர் வந்து மூத்த அரசியல்வாதி, பழுத்த அரசியல்வாதி, எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுக ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்தே கூட இருக்கவர். இவர் வந்து கட்சிக்கு எதிராக செயல்பட்டால் அந்த கட்சி விரோத நடவடிக்கைகளை பார்த்து கொண்டு எந்த கட்சியும் இருக்காது.
ம் ஆமா, அது சரி.
திமுகவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. இப்ப ஒண்ணுல விடுதலை சிறுத்தைகள் ஆதவ் அர்ஜுன் ஏதோ பேசுறாரு அப்படி, இத்தனைக்கும் விடுதலை சிறுத்தைகள்ல ஆதவ் அர்ஜுன் பேசினது வந்து அவரை துணை முதல்வர் ஆக்கணும்னு அதுக்கே அவர் வெளியில அனுப்பிச்சாங்க.
ம்
ஏன்னா கட்சிக்கு எதிராக நீங்க பேசிட்டீங்க, கூட்டணிக்கு எதிராக பேசிட்டீங்கன்னு சொல்லிட்டு.
ம்
அப்ப திரு செங்கோட்டையன் அவர்கள் என்ன வேண்டும் என்று நினைக்கிறார்? அவர் யார்கிட்ட போய் முறையிடணும், இல்ல யார்கிட்ட போய் சொல்லணும்?
இல்ல அதுதான் அதுதான் இதை மீறி இதை மீறி நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல.
ஏடிஎம்கே உடைய
அதாவது என்ன காரணமா இருக்கும்னா, இப்போ ஒரு அதிமுகவை அதிமுகவை ஒரு பயப்படுத்துற மாதிரி ஒரு நிலைமை கூட வச்சிருக்கலாம் டெல்லி அப்படின்னு பிஜேபி தலைமை.
காரணம் சார், இதுல காரணம்னு சொன்னீங்க. ஆதி சார், அதிமுகவை பயப்படுத்துவதனால் யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? மீண்டும் பிஜேபிக்கு தானே நஷ்டம் வரும்.
ம்
வெற்றி வாய்ப்பு வந்து தள்ளி போகுமா போகாதா? மீண்டும் யார் ஆட்சி கட்டில் அமர்வார்கள்? ஒரே நோக்கம் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை தவிர மற்ற எல்லாரும் நினைக்கிறது திமுகவை வந்து ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று. அதற்கு நான்கு ஐந்து மாதங்கள் இருக்கும் நேரத்துல செங்கோட்டையனை கொண்டு போய் உட்கார வச்சு நீங்க இந்த மாதிரி நீங்க பண்ணுங்கன்னு சொன்னா, அப்ப செங்கோட்டையனை கொண்டு போய் ஏடிஎம்கே உடைய தலைமையில உட்கார வைக்கணும்னா இது எப்போ பண்ணிருக்கலாமே, இப்ப பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்
பிஜேபி அலையன்ஸ்ல நான்கரை வருடங்கள் இருக்கும் போதே இல்லைங்க.
இல்ல அப்புறம் எதுக்கு சந்திக்கிறாரு? இல்ல அப்புறம் எதுக்கு இந்த சந்திப்புலாம் நடக்குதுன்னு ஒரு கேள்வி இருக்கும்ல.
இல்ல சந்திப்பு ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய சந்திப்பாகத்தான் இதை நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு கட்சியோடைய சந்திப்பு. அவர் எங்க போறேன்ட்டு போனார் முதல்ல? அவர் உண்மையான தைரியமான ஆளா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்?
ம்
நேரடியாக நான் அமித்ஷாவை சந்திக்க போகிறேன், நிர்மலா சீதாராமனை சந்திக்க போகிறேன், பிரதமரை சந்திக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனார். அவர் நான் ரிஷிகேஷுக்கு போறேன், கேதார்நாத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு தானே போனாரு. அப்ப அந்த இடத்திலேயே உண்மை இல்லை.
ம்
செங்கோட்டையன் அவர்கள் மூத்த அரசியல்வாதி, அனுபவம் மிக்கவர், பல தலைவர்களை கண்டவர், எல்லாம் ஒத்துக்கிறோம். ஆனால் இன்று அவர் செய்ய வேண்டியது ஏடிஎம்கேவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றால் ஏடிஎம்கேவின் தலைமையிடம் தான் அவர் போய் போராடி பேச வேண்டும். நான் கெடு வைக்கிறேன், பத்து நாள்ல நான் இது பண்றேன் அப்படின்னு சொன்னா, அப்புறம் ஓபிஎஸ் அவர்களோடு சேர்ந்து நான் ஒரே இதுல போனேன்னு சொன்னா, அப்ப இது வந்து ஏடிஎம்கே உடைய தலைமைக்கும் ஏடிஎம்கே உடைய தொண்டர்களுக்கும் விடப்பட்ட ஒரு எச்சரிக்கையாகவும், இப்படி பண்ணீங்கன்னா நான் கட்சியை உடைச்சிருவேன்னு சொல்லக்கூடிய ஒரு மிரட்டலா தானே அதை பார்க்க முடியும்.
ஆமா, அந்த மிரட்டலுக்கு இல்ல இல்ல அந்த மிரட்டலுக்கு பிஜேபி பின்புலமா இருக்கா அப்படிங்கறதா இவங்களோட கேள்வியா இருக்கு.
இதற்கெல்லாம் ஒரே நிச்சயமாக இருக்காது, ஒரு ஒரு சதவீதம் கூட இருக்காது.
ம்
ஏனென்றால் இந்த மிரட்டலை நம்பி, அதாவது மண்குதிரையை நம்பி ஆத்துல இறங்க முடியாது.
ம்
மண்குதிரையை நம்பி ஆத்துல இறங்கினா என்ன ஆகும்? போறவரும் போயிடுவாங்க, மண்குதிரையும் போயிடும். அப்போ இவர்கள் வந்து வேண்டுமென்றே பிஜேபி பக்கமாக இந்த பிரச்சனையை திசை திருப்பி விடுகிறார்களே தவிர இதுல பிஜேபிக்கும் இந்த பிரச்சனைகளுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்
சார், பசும்பொன்ல நடந்த நிகழ்ச்சிக்கு எல்லாரும் தான் போறாங்க. அது ஒரு குரு பூஜை.
ம்
அந்த குரு பூஜைக்கு போபவர் வேண்டுமென்றே தாம் லைம் லைட்டில் இருக்க வேண்டும், தம்மை பற்றி எல்லாரும் பேச வேண்டும், ஊடகங்கள் பேச வேண்டும். இது வந்து இதன் மூலமாக மறைமுகமாகவோ நேரடியாகவோ ஆளுகின்ற திமுகவிற்கு ஒரு ஆதரவாகவும், ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு பாத்தீங்களா நான் இங்க போய் சேர்ந்துட்டேன்னா உங்களுக்கு நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் போகுது. இதுக்கு வந்து நிச்சயமாக இது வெற்றி வாய்ப்பைத்தான் பாதிக்கும். மீண்டும் சொல்கிறேன், ஆதி அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூக்குரலிடும் அனைவரும் முதலில் அவர்களுக்குள்ளாக தான் இதை பேசிக்க வேண்டும். தவிர மூன்றாவது இடத்துல போய் பஞ்சாயத்துக்கு போகக்கூடாது.
ம் அதுதான் அதுதான் சொல்றேன்.
அது பிஜேபி கிட்டையும் போகக்கூடாது. ஏன்னு சொன்னா இது உங்க கட்சி.
மூன்றாவது நீங்க நீங்க சொல்றது சரி, ஆனா அந்த மூன்றாவது இடத்துல பஞ்சாயத்து பேசுற இடங்கள்ல தானே பிஜேபி இருக்கு. நீங்க இப்போ அதிமுக சம்பந்தப்பட்ட முடிவுகளை பிஜேபி எப்படி எடுக்கும்?
பஞ்சாயத்து பேசுற இடத்துல இல்ல, சமரசம் இல்ல இல்ல பஞ்ச சார் பஞ்சாயத்து பேசுற இடத்துல இல்ல சார். இது வந்து சமரசம் பண்ணுறதுக்கு இது வேற, பஞ்சாயத்து பண்றதுக்கு இது வேற.
ம்
எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு ஐயா இந்த மாதிரி உங்க கட்சியில இருந்து ஒருத்தர் மூத்த தலைவர் இருக்காரு, அவர் என்ன பண்ண முடியும் பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது, ஏன் இதுக்கு முன்னாடி அப்போ வந்து அவர் போயிட்டு வந்ததுக்கு எந்த ரியாக்ஷனும் இல்லையே? அப்ப டி பிஜேபியில இருந்து கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க இல்லையா, நிச்சயமாக செங்கோட்டையன் வந்துட்டு போயிருக்காரு, இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, பழனிசாமியின் மேல் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன? ஒரே குற்றச்சாட்டு என்ன? எங்களெல்லாம் சேர்த்துக்க மாட்டேங்கிறாருன்னு.
ம்
யார? செங்கோட்டையனை இப்ப முந்தானத்து தான் அவர் நான் கட்சியை விட்டு நீக்கிறாரு, அது வரைக்கும் நீக்கினாங்களா? இல்ல, ஏற்கனவே வெளியில் போன டிடிவி தனி அமைப்பு, சசிகலா அம்மா வந்து தனியா இருக்கிறாங்க, அவங்க இன்னும் பொதுச் செயலாளர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஓபிஎஸ் வந்து தனியா வெளியில போயிட்டாரு, அவர் அமைப்பு இல்லாம இருக்கிறாரு. அதை தவிர வேற யாரை வந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கி இருக்காரு? யாரையும் நீக்கவில்லை. அப்போ அனைவருமே ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள், அவரிடம்தான் இருக்கிறார்கள் என்ற போது இவங்க என்ன பண்ணணும்? எடப்பாடி பழனிசாமி தான் காம்ப்ரமைஸ் பேசணுமே தவிர நீங்க வேற யார்கிட்ட போய் பேசினாலும் அது செல்லுபடியாகாது.
ம் சொல்லுங்க.
அப்போ இது இது வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு டிஎம்கேவின் ஊடகங்களால் பரப்பப்படும் விஷம செய்தி.
ம்
பாத்தீங்களா, செங்கோட்டையன் போயிட்டாரு, செங்கோட்டையனை பிஜேபி தான் இயக்குறாங்க, ஏடிஎம்கே வந்து கபலீகரம் பண்ண போறாங்க. சரிங்க, அதை பத்தி அந்த கட்சி கவலைப்பட்டோம், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
இல்ல இதே மாதிரி பாருங்களேன், இதே மாதிரி திமுக ஏதாவது பிரச்சனைனா காங்கிரஸ் தலையிடுறாங்களா? காங்கிரஸ் பத்தி செய்திகள் வருதா? அதிமுக பிஜேபி செய்திகள் தான் வருது.
சார், காங்கிரஸே காங்கிரஸே இன்னும் எத்தனை நாள் டிஎம்கேல இருக்க போறாங்கன்னு பாருங்க.
ம்
காங்கிரஸே நிச்சயமாக டிஎம்கேல இந்த வருடம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இவங்க கூட்டணியில இருக்க மாட்டாங்க. இது இது வந்து
விஜயோட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றீங்க? இல்ல விஜயோட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு.
வேற ஆப்ஷனே இல்லையே, வேற ஆப்ஷனே இல்லையே.
ம்
காங்கிரஸுக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்குது? ஏடிஎம்கே கூட வரமாட்டாங்க, ஏன்னா அவங்க பிஜேபி அலையன்ஸ்ல இருக்கிறாங்க.
பிஜேபியோட இருக்கு.
அப்ப ஆமா, அப்ப காங்கிரஸுக்கு வந்து இந்த முறை அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் ஸ்டேட் பிரசிடென்ட் பெருல பெருந்தகையில இருந்து அடுத்து ராகுல் காந்தியிலிருந்து எல்லாரும் என்ன பேசுறாங்க, இந்த முறை நாங்கள் அதிக சீட்டு கேட்போம், ஆட்சியில பங்கு கேட்போம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப இது எதை நோக்கி போகிறது? சீட் ஷேரிங்லயும் இந்த முறை நாங்க நீங்க கொடுக்குற சீட்டை ஒத்துக்க மாட்டோம், தனி சின்னத்துல நிப்போம். அப்ப இது எல்லாமே டிஎம்கேக்கு விடப்படக்கூடிய சவால் தானே. அப்ப இதை நீங்க வந்து எப்படி எடுத்துக்குவீங்க? அப்ப பிஜேபிலயோ ஏடிஎம்கேலயோ ஒரு சின்ன விஷயம் நடந்தா அதை பெருசாக்குறாங்க. பட் இவங்க பேசக்கூடிய விஷயங்களை யாரும் வெளியில கொண்டு வரது இல்லை.
ம் ம்
ஏன்னா ஊடகங்கள் வந்து டிஎம்கே ஊடகங்கள் வந்து அதுக்கு சாதகமா பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப நேற்று நடந்திருக்கக்கூடிய சர்வகட்சி கூட்டத்திலேயே இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்த்தா பேசியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு யாரெல்லாம் சாதகமா பேசுவாங்களோ அவங்கள மட்டும் தான் கூப்பிட்டுருக்காங்க.
ம்
அப்படி இருந்தால்
இல்ல இல்ல ஏன் விஜய் விஜய் கூப்பிட்டாங்க போல, நாம் தமிழர் கூப்பிட்டாங்க அவங்க போல.
விஜய் வந்து இந்த கட்சியாவே கன்சிடர் ஆகல சார். விஜய் விஜய்ன்னு சொல்லி நம்ம தான் பேசி பெரிய ஆளாக்குறோம்.
ம்
விஜய் வந்து இந்த கட்சியாவே கன்சிடர் ஆகல. புரியுதா உங்களுக்கு? ஒரு ஒரு தேர்தல் இன்னும் சந்திக்கவே இல்லை அவங்க. அவங்களுக்கு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தெரியாது. அதுதான் கரூர் சம்பவம் நல்லாவே காட்டுது. மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதா இருந்தா நம்ம வந்து துக்க வீட்டுக்கு நம்ம போவோமா, அவங்களை இங்க நம்ம கூப்பிடுவோமா? இதுலயே சிலப்படத்தனமா இருக்குது. விஜய் எல்லாம் பெரிய ஆளே ஆக்கக்கூடாது சார்.
அப்படி அப்படிப்பட்ட இல்ல அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட தவெகவை விஜய பிஜேபி ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? நிறைய ஆதரிக்கிறாங்களே
சார் ஆதரிக்குங்கிறது இல்ல. அதாவது அவர்கள் கேட்டது என்ன,
திமுகவுக்கு எதிராக இருக்கிறதுனால அப்படி புரிஞ்சுக்கலாமா?
திமுக சார் திமுக எதிராக இருப்பதனால் மட்டுமல்ல, அந்த நடந்த சம்பவத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும், அதில் யார் உண்மையான குற்றவாளி என்பதை கண்டுபிடிக்க வேண்டும்.
ம்
அப்ப குற்றம் செய்தவர்களே வந்து அதை விசாரணை செஞ்சா அந்த குற்றத்துக்கு நீதி கிடைக்காதுங்கிறதுனால சிபிஐ என்கொயரி வேணுங்கிற, அதை தவிர வேற என்ன சப்போர்ட் பண்ணிருக்கிறாங்க? இது எல்லாரும் கேட்கக்கூடிய விஷயம்தான்.
ம்
இது நீங்களும் கேட்பீங்க, நானும் கேட்பேன். சார், நியாயமான நீதி விசாரணை நடக்க வேண்டும். உள்ளூர்ல ஒரு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனைன்னு சொன்னா அடுத்த வேற ஒரு டிபார்ட்மெண்ட் விசாரிங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி சிபிஐ விசாரிக்கட்டும்னு சொல்றாங்க. அதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. அதுக்காக விஜயை வந்து நாங்க கூட்டணிக்கு சேர்த்துக்கிட்டோம்னு அர்த்தம் கிடையாது. கூட்டணிக்கு வந்தால் நல்லது, வரலன்னாலும் பிரச்சனை இல்லை.
அதுக்காக நயினார் நயினார் நாகேந்திரன் இல்ல நயினார் நாகேந்திரன் எல்லாம் சொல்றாரு, மீண்டும் கரூருக்கு சென்றால் விஜயோட உயிருக்கு ஆபத்து.
ஆல்ரெடி அமைந்த கூட்டணி
இதெல்லாம் ரொம்ப அதிகமா தெரியலையா? அதெல்லாம்
இல்ல. அதாவது இது இது நீங்க ரொம்ப இல்ல, அது அதுதாங்க.
கரூர் தமிழ்நாட்டில் தானே இருக்கு, காஷ்மீர்ல இருக்கு இல்ல இல்லையே?
இப்படி ஒரு விஷயத்தை ஏன் சொல்கிறார் என்றால் அந்த இடத்தில் ஆளுகின்ற திமுகவினால் அவருக்கு பிரச்சனை ஏற்படலாம்னு சொல்றாரு.
ம்
நீங்க அந்த கருத்துல எடுத்துக்க, வேற எப்படி எடுத்துக்க?
ம்
இப்ப நயினார் நாகேந்திரன் சொல்லக்கூடிய கருத்து யாரால உயிருக்கு ஆபத்து ஏற்படும்?
அதைத்தான் கேட்கிறேன், எப்படி ஏற்படும் கேட்கிறேன்.
யாரால ஏற்படும்?
இல்ல இல்ல சார், இது இதே மாதிரி வேண்டுமென்றே செயற்கையாக ஒரு கூட்டமோ ஒரு பிரச்சனையோ உருவானா அதுல யார் வராங்கன்னு தெரியும். கட்சிக்காரங்க வராங்களா தெரியுமா, குண்டர்கள் வராங்களா தெரியுமா, யார் வராங்கன்னு தெரியும். அதனால் இதை தவிர்க்கப்பட வேண்டும், மக்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்று நயினார் நாகேந்திரன் அப்படி சொல்லியிருக்காரு. உடனே இதை வந்து கட்சி சாயம் பூசக்கூடாது.
ம் ம்
இதை வந்து கட்சி சாயம் அப்படின்னா இந்நேரம் வந்து எவ்வளவோ தலைவர்கள் எங்கெங்கேயோ போறாங்க, அப்ப எங்கேயுமே பிரச்சனை ஏற்படுறது இல்லைல்ல. அப்ப அந்த இடத்துக்கு மீண்டும் வந்தால் அது முக்கிய நிர்வாகியான செந்தில் பாலாஜியுடைய தொகுதியாக இருக்கிறது, அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தொகுதி பகுதியா இருக்கிறது.
ம்
அதனால இந்த மாதிரியான தேவையற்ற நிகழ்வுகள் ஏற்பட வேண்டாங்கிறதுக்காக ஒரு பொதுவான கருத்து தான் அது. அதை வச்சுக்கிட்டு நம்ம அரசியல் சாயம் பூசக்கூடாது. அவருக்கு நீங்க எஸ்எட் பிரிவு கொடுத்தீங்க, ஒய் பிரிவு கொடுத்தீங்க, ஆமா இவரை வந்து பாதுகாக்கிறது ஒரு பிரச்சனையா தான் இருக்குது. இவர் வந்து நின்னுட்டாருன்னு வச்சீங்களேன், அப்போ வந்து ஒரு ஐயாயிரம் பேர் கூடிட்டாங்கன்னா அது மீண்டும் ஒரு பிரச்சனையாகும் தமிழக காவல்துறைக்கு.
ம் ம்
இதெல்லாம் தேவையில்லாம இதை தவிர்க்கணும்னா அப்ப அவர் தனியா கூட்டிட்டு போங்கிறாங்க. இது ஒண்ணும் பெரிய தப்பான விஷயம் கிடையாது. இது வந்து வேண்டுமென்றே புனையப்பட்ட செய்தி.
ம் ம் ம்
மீண்டும் நான் சொல்கிறேன், ஏடிஎம்கே ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து யாருக்கும் கிடையாது. ஆனால் இவர்கள் சொல்வது எடப்பாடி தலைமையை மாற்ற வேண்டும் என்கிறார்களா, இல்ல எங்களெல்லாம் என்ன தப்பு பண்ணாலும் சேர்த்துங்க?
ம் ம் அது டிடிவி இல்ல, டிடிவி தினகரன் தான் அந்த வார்த்தையை சொல்றாரு.
இல்ல டிடிவி தனியா சொல்லுவாரு சார். ஏன்னா டிடிவி வந்து இப்ப தனி அமைப்பு, அவரு எப்படி சொல்ல முடியும்?
ஏன்னா அவர் கட்சியை தனி கட்சி தான் அவரே.
ஏடிஎம்கே பத்தி பேசுறதுக்கு டிடிவிக்கு என்ன சார் இருக்குது? அவர் தனி கட்சி வச்சிருக்காருல, அவர் இந்த கட்சியில வந்து இணைய போறாரா?
ம் ம்
அவர் வந்து அமமுகவை கலைத்து விட்டு அதிமுகவில் இணைய போகிறாரா? இல்லையே. அப்ப இல்ல கூட்டணி பேச போறாரா? இல்லையா. அவர் ஏன் எடப்பாடியை பத்தி பேசணும்? எடப்பாடி பத்தி பேசுறதுக்கு அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு போயிட்டாரு, தனி தேர்தல் சந்திக்கிறாரு, தனியா கூட்டணி பேசுறாரு.
ம் ம்
பாராளுமன்ற தேர்தலையும் ரெண்டு தொகுதியில அவங்க நின்னாங்க, தோத்து போனாங்க. அப்போ அவருடைய வேலை என்ன? அவர் கட்சியை வளர்க்கறதா? அவர் இங்க கருத்து சொல்றதுக்கு வேலையே கிடையாது. இதுல கருத்து சொல்லலாம்னு சொன்னா செங்கோட்டையனுக்கு மட்டும்தான் இருக்குது.
ம்
ஏன்னா அவர் முந்தானத்து வரைக்கும் அடிப்படை உறுப்பினரா இருந்தார். ஆனா சொல்லக்கூடிய விதம் தவறாக இருக்கிறது. அவரே போய் சின்னம்மாவை பார்த்து இல்ல நீங்க வாங்கம்மா தலைமையை இருக்க, யாரை இவங்க தலைமையை ஏற்க கூப்பிடுறாங்க? அப்போ எடப்பாடி வேண்டான்னு சொல்றாங்கன்னா செங்கோட்டையன் ஏற்கிறேன்னு சொல்றாரா, ஓபிஎஸ் ஏற்க சொல்றாரா, இல்ல சின்னம்மாவை ஏற்க சொல்றாங்களா? இல்ல யாருக்கு இதுல விஷயங்கள் இருக்குது? அப்ப நீங்க வாங்கன்னு சொல்லி சொல்லணும்ல. அது அதுக்கு முடிவே இல்லையே. பூனைக்கு யார் மணி கட்டுவது இல்லை. எடப்பாடி வேண்டாம், எடப்பாடி வேண்டாம், எடப்பாடி வேண்டாம். அப்ப அவரே தான் அதே தான் சொல்லுவாரு.
ம்
நீங்க வேண்டாம் தான் அவர் சொல்லுவாரு. என்னை வேண்டாம் என்பவர்களை நானும் வேண்டாம் என்று சொல்வேன். இது வந்து கட்சி ரீதியாக எடுக்கப்பட்ட முடிவு தானே தவிர தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட விருப்பு இருக்குதா?
கண்டிப்பா.
நிச்சயமாக ஏடிஎம்கே ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பதிலே பிஜேபிக்கு மாற்று கருத்தே கிடையாது.
மிக்க நன்றி. தமிழக அரசியல் சூழல் பற்றி நம்முடைய விவாதத்திற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.